ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Ooty Sangee தமிழ். இன்றைக்கி வீடியோவில் instant dosai எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கோதுமை மாவையும் ரவையும் வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சூப்பராக வந்து மாவு இல்லாத நேரத்தில் ஒரு தோசை சூப்பராக செஞ்சுக்கலாங்க. அதுக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம முக்கால் பதம் நல்லா அரைச்சிக்கலாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா ஒரு அரை கப் கோதுமை மாவு, உப்பு, ஆப்ப சோடா எல்லாத்தையும் சேர்த்திட்டு தயிர் ஒரு கப் அதே அளவில் தயிர் ஊற்றிக்கங்க. தயிர் ஊற்றி இந்த மாதிரி நல்லா மாவு மாதிரி அரைச்சிட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்புறமா வந்து நம்ம தோசை ஊற்றும் போது தோசை வந்து ரொம்ப சாஃப்டாக கோதுமை மாவு சேர்த்தி இருக்கிறனால ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஹெல்த்தியான தோசை வேறு. இந்த மாதிரி நீங்கள் வந்து தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் தோசை வந்து உங்களுக்கு எப்படி ஊற்ற முடியுமோ ஊற்றிக்கங்க. ஆனால் வந்து லேசாக வருது பாருங்கள், இந்த மாதிரி வருங்க. கோதுமை மாவு நம்ம ஆப்ப சோடாலாம் சேர்த்தி இருக்கிறங்காட்டி உடனே தோசை ஊற்றும் போது ரொம்ப சூப்பராக தோசை சாஃப்டாக நல்லா வருங்க. தோசை சாஃப்டாக தான் வரும். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி பண்ணுங்கள். Thank you.